chennaiயில் 100 டிகிரி தாண்டி போச்சு வெயில், புரியுதுங்களா? இப்போ நம்ம இருக்கிறது கடலோர பகுதி. கடலோர பகுதி, இந்த கடல் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த காற்று வசதி. இப்போ உங்களுக்கே எவ்வளோ காற்று எப்படி இருக்கு, நம்மளுக்கு வெயில் தெரியல. இந்த தண்ணி இருக்கிற வரைக்கும் இந்த இடத்துக்கு வெயில் தெரியாது. ஒரு 10 கிலோமீட்டர் போயிடுச்சுன்னா ஃபுல்லாக மலை பிரதேசம் மாதிரி வந்து போகுது. அங்கெல்லாம் வெயில் அதிகமாக இருக்கும். இப்போ லேடிஸ் நாம் தாங்கிறோம். லேடிஸோ ஒரு குழந்தை இட்டுன்னு போய்ட்டு பர்ச்சேஸ் பண்ணனா ஈவினிங் மேலே தான் போய் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க. ஈவினிங் ஒரு 4 மணி 5 மணி மேலே பீச்சுக்கு வர்றவங்களாம் அந்த டைம் தான் வராங்க. இப்போ காலையில் டைமில் வர்றது காலையில் 8 மணிக்கு வெயில் ஸ்டார்ட் ஆகி 10 மணிக்கு யாரும் பர்ச்சேஸ் பண்ண போகிறதில்ல. 10 மணி தான் கடையை திறப்பாங்க. அந்த கடையை வந்து பர்ச்சேஸ் பண்ண அவங்களால முடியாது. அதில் வயசானவங்களாம் இப்போ வெளியே வந்தாங்கன்னா சான்ஸே இல்லை. இப்போ நாமளே கொஞ்சம் தூரம் வெயிலுக்கு போனால் வெயிலில் நான் இருப்போம் நம்ம, புரியுதுங்களா? இன்னும் வேலூர்லாம் என்ன சொல்லுவாங்க, மலை பிரதேசம் அதெல்லாம். வேலூர் ஆந்திராலாம் ஜனங்க ரொம்ப கஷ்டப்படும். நம்ம இந்த கடல் இருக்கிறதுனால நம்மளுக்கு வெயிலுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, காற்று வசதி இருக்குது. வீட்டில் போட்டு ஏசி போட்டு பார்த்தோன்னா வெளியே வர வேணாம் சொல்லும், அந்த குளிர் இருந்துன்னே இருக்க சொல்லும். வெளியே வந்துட்டா ஏன்டா வந்தோன்னு சொல்லி அந்த மாதிரி ஆகி போகுது. கரண்ட் பில் ஜாஸ்தி ஆகும் 4 மாதத்துக்கு. அது நம்ம சேஃப்டி தான். கரண்ட் பில் ஆனால் நம்ம சேஃப்டிக்கு தான் அது, புரியுதுங்களா? எக்ஸ்ட்ரா கட்டுறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 4 மாதத்துக்கு தான் கட்ட போகிறோம். அதே பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் இந்த வெயில் இருக்கும். இது நாலு அன்னைக்கு அக்னி தொடங்கிடும், வெயில் அதிகமாக இருக்கும். மற்றவங்களும் அதிகமாக இருக்கும். நம்மளுக்கு அந்த மாதிரி இங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி இருக்காது. என்னதான் வெயில் அடிச்சாலும் காற்று நம்மளுக்கு ஃப்ரீயாக வந்துடும். 2 நாள் காற்று வந்தால் ஹெவியாக அடிக்க ஆரம்பிச்சிச்சு. நேற்று நைட்டும் காற்று. ஆனால் இப்போ எல்லாம் வீட்டில் படுக்கிறது கிடையாது. ஃபுல்லாக இந்த பீச்சில் தான் ஃபுல்லாக எல்லாம் படுப்பாங்க. இந்த மாதிரி சீசனில் மட்டும், இந்த வெயில் காலத்துல மட்டும் எல்லாம் சீசனில் ஈவினிங் டைமில் நைட்டில் எல்லாமே ஃபேமிலி ஃபேமிலியாக படுத்துப்பாங்க.
இந்த வெயில் காலம்.
அந்த காற்றுக்கு அந்த குளிருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்களும் கஷ்டப்படுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த 4 மாதத்துக்கு அவங்க கஷ்டம் தான் அது. இது இயற்கை தான் சொல்ல முடியும். ஆனால் நான் வெயில் அடிக்கிறது வந்து நம்ம கிட்ட இல்லை, உங்ககிட்ட இல்லை, இயற்கை தான். புரியுதுங்களா? எதுனால இப்போ 4 மாதத்துக்கு இப்போ இந்த வெயிலுக்கு ஒரு 3 நாள் மழை பெஞ்சா நம்ம சந்தோஷப்படுத்துவோம். அதே 3 மாதத்துக்கு மழை பெஞ்சுன்னு வச்சுக்கோ, தமிழ்நாட்டை தமிழ்ச்சி போயிடும். இதனால இப்போ வந்து கன்னியாகுமரி அந்த சைடில் மழை அதிகமாக இருக்குது. இந்த பாகிஸ்தானில் மழை, பாகிஸ்தானே முழுகி போய் கிடக்குது, புரியுதுங்களா? அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. இயற்கை எங்கெங்கே பெய்யணும்னு தெரியுதோ அதுக்கு தான் சொல்ல முடியும். நம்ம இன்னைக்கு மழை பெய்யினா இன்னைக்கு மழை பெய்யாது, இன்னைக்கு வெயில் அடிக்கணும் இன்னைக்கு வெயில் அடிக்காது. புரியுதா? இப்போ மாறுது, டென்ட்டு மாறுது. இப்போ வானிலை சொல்லுவாங்க இன்னைக்கு மழை பெய்யும், இத்தனை டிகிரி சென்ட்டு மழை இருக்குன்னா அன்னைக்கு மழை பெய்யாது, சொல்லாத நேரத்தில் மழை பெய்யும். இங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்துல இருக்கிற கடல் தண்ணி அந்த கூலிங் ஏற்று கொடுத்து போயிடும். காற்று அதுவும் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க அவங்க. அதை தான் சொல்கிறேன், ஒரு வியாபாரத்துக்கு போக முடியாது, ஒரு பர்ச்சேஸ் பண்ண முடியாது. 1 மணிக்கு போய் கடை திறக்கிறவங்க திறக்க மாட்டாங்க. அந்த 6 மணி போல் போய் தான் கடை திறக்கணும். அந்த வெயிலுக்கும் அவங்களால எது வருமானம் கம்மி. வெயில் காலத்தில் எல்லாம் டோட்டலாக எல்லாருக்கும் கம்மி தான். இப்போ காலையிலேருந்து நம்ம வண்டி வச்சுன்னு இருக்கிறோம், புரியுதுங்களா? காலையிலே வந்தால் தான் நம்ம போக முடியும். இந்த வெயிலுக்கோசம் வர்றதில்லை. ஈவினிங் டைமில் ஒரு சவாரி 2-3 சவாரி ஓடும்.
பீச்சுக்கு வர்றவங்க வருவாங்க. இப்போ காலையிலேருந்து சும்மா தான் உட்காந்துக்கிறோம், புரியுதுங்களா? இந்த வெயில் காரணம் தான் எல்லாத்துக்கும். ஒருத்தர் சம்பாதிக்கிறது இந்த வெயில் தான், சம்பாதிக்க போகிறது வெயில் தான். என்ன பண்ணுறது? அது என்னன்னா பள்ளத்தேக்கு, பள்ளத்தேக்கு. இப்போ இங்கே எவ்வளோ மழை பெஞ்சாலும் இங்கே உறிஞ்சிடும், இங்கே தண்ணி நிற்காது. இப்போ மண் வளர் பூமி, கடல் பக்கத்தில் இருந்தாலும் எவ்வளோ மழை பெஞ்சாலும் இங்கே தண்ணி போயிடும். இந்த இடத்துக்கு, இந்த ஏரியாவுக்கு அவுட்டில் போனீங்கன்னா எல்லாம் மூழ்கி போயிடும். அடையாறுலாம் தண்ணி இந்த மலைக்கெல்லாம் அடையாறுல போக முடியல. அடையாறுலாம் ஆலமரம் கீழ மரம் ஃபுல்லாக தண்ணி, தண்ணிக்கே போக முடியல, வண்டி எடுத்துன்னு போக முடியல நம்மளுக்கு இந்த மலையில். அதிக மழை பெஞ்சாலும் கஷ்டம் தான், அதிக வெயில் வச்சாலும் கஷ்டம் தான்.